இயேசுவின் திரு இருதய மாதம், நாள் 12. உம் வாக்கு. இன்றைய நற்செய்தியில உங்களுக்கு இப்படி சொல்லப்பட்டுள்ளது, ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று தொடங்கி முடிக்கிற ஆண்டவர் இயேசுனுடைய சொல்லாடல்ல இது ஏதோ அவர் புதிதாக கொண்டு வந்தார் என்பது அல்ல, மாறாக ஒவ்வொன்றிற்கும் உள்ளே இருக்கிற அந்த உயிர் என்று சொல்லுகிற உண்மையை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு பாருங்கள், கொலை செய்யாதே என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஒருவரை முட்டாளே என்று சொல்லுகிறது அது கொலை செய்வதற்கு சமமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒருவரை உயிரோடு வைத்து அவரை நீங்கள் மனநோகச் செய்கிற போது அதுவும் கொலைக்கு சமம் என்று சொல்லி ஒருவர் மீது நாம் காட்ட வேண்டிய உயரிய மதிப்பை, மரியாதையை ஆண்டவர் இயேசு வெளிக்கொணர்கிறார். அதோடு நீ மனத்தாங்களோடு கூட ஆலய பீடத்திற்கு காணிக்கைகளை கொண்டு வருகிற போது அவை நமக்கு அருவருப்பாக இருக்கின்றன. முதலில் போய் யாரோடு மனத்தாங்கள் இருக்கிறதோ அவரோடு நல்லுறவு ஏற்படுத்திக் கொள் என்று சொல்லி உறவுகளை சரி செய்து கொள்ள நம்மை ஆண்டவர் இயேசு அழைக்கிறார். உறவுகளிலே விரிசல்களோடும் சண்டை சச்சரவுகளோடும் ஏற்றுக்கொள்ளாமையும் புரிந்து கொள்ளாமையும் மனத்தாங்கல்களும் இவையெல்லாம் இருக்கிற போது இறைவனோடு கூட நாம் வைத்துக் கொள்ள அல்லது ஆசைப்படுகிற அந்த நெருக்கமானது அது உண்மையிலேயே சாத்தியப்படாதது என்று ஆண்டவர் இயேசு நமக்கு வலியுறுத்துகிறார். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு நம்முடைய சமூக வாழ்வில, நம்முடைய உறவுகளில, மேலும் திரு அவையில் இருக்கின்ற மற்ற நமது உறவு நிலைகளில நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொல்லி இன்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். வெளியில எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு நாம் நன்றாகத்தான் தென்படுகிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளவு மனக்கசப்புகள், எவ்வளவு சண்டை சச்சரவுகள், எவ்வளவு மற்றவரை ஏற்றுக்கொள்ளாத நமக்குள்ளாக இருக்கிற பொறாமை குணங்கள். ஆகவே பல நேரங்களிலே வன் சொல், தடித்த வார்த்தைகள் என்று நாம் பயன்படுத்தி அடுத்தவரை மனநோவு செய்கிற போது இப்படி இந்த தவறு செய்கிறோம் என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு முன்னால் வெளிப்படுத்துகிறார். புரிந்து கொள்வோம்.
கோபத்தினால் நாம் எந்த அளவிற்கு எவ்வளவு எல்லாம் நம்மோடு கூட இருக்கிறவர்களை நாம் சங்கடப்படுத்தி இருக்கிறோம். நம்முடைய வாழ்வில நிதானமும் மரியாதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்வோம். இயேசுவே, உமது இருதயத்திலிருந்து எனக்கு தாட்சி என்கிற புண்ணியத்தை கொடும். ஆமென்.